சென்னை மாநகர் நகரத்தை மழைநீர் வடிகால் வசி உயர்ந்து திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டது ஆட்சி மாற்றங்கள் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகள் போது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வாரங்கள் நடைபெறும் இன்னும் அந்த பணி நிறைவேறவில்லை முழுமையாக அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மழை நீர் வடிகாட்டு பணிகுறிஞ்ச நிறைவேற்றப்பட்டிருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் நிற்காமல் பார்த்துக் கொள்ள முடியும் ஆனால் இந்த விடியா திமுக அரசு அதற்கு புதிய பயிற்சியும் வேகமாக துரிதமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு வேகின்ற வகையில் தண்ணி தேங்காம பார்த்துக்கலாம் ஆனால் இந்த அரசு மெத்தனமாக அரைச்சியுமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தால மழை பெயின்ற பொழுது அங்க அங்க மலைநீர் தேயி நிக்கின்ற காட்சி பொழுது பாத்துட்டு இருக்கோம். மாநிலத் தன்மை தடைsubset கொண்டு மீண்டும் சட்டமன்றத்துல

மீண்டும் சட்டமன்றத்தில் சட்டமின் முறையை கொண்டு வந்து மிக சட்டம் ஈட்டுப்பென்றால் இதற்கு முடிவு கேட்டிருக்கும் ஆனால் இது வேண்டுமென்றே திட்டமெற்றி ஒயர் நாவடைய முன்னேற்ற கழக அரசு ஆன்லைன் ரவி சுதாட்டம் தொடர் வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தில் தான் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கி மேல்முறை செய்கிறேன் நீதிமன்றம் ஒடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி மீண்டும் இந்த ஆட்சி அமைந்த திராவிட முன்னேற்ற ஆட்சி அமைந்த பிறகு சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு தனி சட்டம் மீண்டும் ஏற்றப்பட்டிருந்தால் இதற்கு ஒரு முடிவு இருந்திருக்கும் ஆளுகட்சி ஏதாவது வருவாய் இருக்குமா சார் இருக்குங்காட்டி தானே இன்னைக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க உயர் ஒரு கருத்து சொல்லி அந்த கருத்தின் அடிப்படையில் அவர்கள் மீண்டும் சட்டமன்றத்தில் புதிய ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி இதற்கு ஒரு முடிவு கட்டியிருக்கும்

ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கிட்ட தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்புள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அந்த நிலையில தான் ஆங்காங்கே இப்படி வன்முறை சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் அங்கே கொலை கொள்ளை திருத்து இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த ஆட்சி திறமையற்ற ஆட்சி என்பது நிறுவனமாகிக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு கூட முதலமைச்சர் வேண்டுகோள் வைக்கிறேன் இனியாவது விழித்துக் கொண்டு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோளாக இந்த ஊடகத்தின் வாயிலாக அவர் கேட்கிறார் இன்னைக்கு பருவமழை தீவிரமடைந்ததாக வானொலி ஆய்வு மையத்தை கட்டுப்படுகிறார்கள் வானொலி மையத்தில் என்னென்ன கருத்துக்களை சொல்றாங்களோ அதையெல்லாம் கடைபிடித்து மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று உங்களின் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்